கருணைக்கிழங்குன்னா அரிக்குன்னே நம்மளில் பல பேர் என்ன பண்ணுறோன்னா இந்த கருணைக்கிழங்கை அவாய்ட் பண்ணுறோம். பட் அதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் காரக்குழம்பு. ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல பெரிய பெரிய கருணைக்கிழங்கா கடையில் வாங்கிக்கோங்க. அந்த கருணைக்கிழங்கை வாங்கும் போது அதோட தோல் வந்து நல்லா கருப்பாக இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து நல்ல பழைய கிழங்கு அப்படின்னு அர்த்தம். பழைய கிழங்கு தான் மோஸ்ட்லி அரிக்காது. அதை வாங்கிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணி புளி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அரிப்புத்தன்மையும் போயிடும். ரெண்டே விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளிச்சிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் பெரிய தக்காளி, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், அமுதம் குழம்பு மிளகாத்தூள், வேறு எந்த ஐட்டமும் நீங்கள் சேர்க்கணும்னு தேவையில்லை, வேறு எந்த ஸ்பைசஸும் தே சேர்க்கணும்னு தேவையில்லை. சோம்பு, சீரகம் இதெல்லாம், ஏன்னா இது எல்லாமே நம்ம அமுதம் குழம்பு மிளகாத்தூளில் இருக்குது. கடுகு, சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், இது எல்லாமே நம்ம வந்து அமுதம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறோம். நம்ம மிளகாத்தூளோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம நாட்டு மல்லி நாட்டு மிளகா வச்சு செய்கிறோம். ரொம்ப வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கடாயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு புளி தண்ணி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வேக வச்ச கருணைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி பூண்டு, பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா இடித்து அதை இந்த குழம்போட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு ஆட் பண்ணும்போது அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கருணைக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்க்காம செய்யும்போது சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நம்ம அமுதம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வாரத்துக்கான fresh batch of health mix, A B C malt, masalas ஐட்டம்லாம் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.